ஆதாரம் இல்லாமல் பேசுபவர்கள் மீது சட்டம் பாயும். திமுக நகர்மன்ற தலைவர் ஆவேசம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Namakkal மாவட்டம் Rasipuram பேருந்து நிலைய மாற்றம் விவகாரத்தில் அரசு மீதும் நகர்மன்ற தலைவர், நகர்மன்ற உறுப்பினர்கள் மீதும் பொதுமக்களிடம் தவறான தகவல் பரப்பப்பட்டு வருகிறது என Rasipuram திமுக நகர்மன்ற தலைவர் பேட்டியளித்துள்ளார். Rasipuram நகரில் செயல்பட்டு வரும் பேருந்து நிலையத்தை மாற்றம் செய்ய முடிவு செய்யப்பட்டு இதற்கான தீர்மானம் நகர்மன்றத்தால் கடந்த ஜூலை 5ஆம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டு அரசுக்கு முன்மொழிவுகள் அனுப்பப்பட்டது. மேலும் அணைப்பாளையம் பகுதியில் தனியாரிடம் 7 ஏக்கர் நிலம் தானமாக பேருந்து நிலையம் அமைக்க நகராட்சியால் பெறப்பட்டுள்ளது. பேருந்து நிலையத்தை அணைப்பாளையம் பகுதிக்கு மாற்றும் முடிவை பல்வேறு கட்சியினரும் அமைப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து நகரில் ஜூலை 18ஆம் தேதி கடையடைப்பு போராட்டம் நடத்தினர். இந்நிலையில் நகர்மன்ற தலைவர் வெள்ளிக்கிழமை நகர்மன்ற கூட்ட அரங்கில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகளில் பாதாள சாக்கடை திட்டத்தால் நகர சாலைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டு சீரழிந்த நிலையில் இருந்தது. இதன் பின்னர் Rasipuram நகர்மன்றத்தால் கடந்த 28 மாதத்தில் எண்ணற்ற திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. Rasipuram நகரில் குடிநீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படும் வகையில் கூட்டு குடிநீர் திட்டம், 56 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு சாலை பணிகள், LED மின் விளக்குகள், சாக்கடை தூர்வாருதல், பொழுதுபோக்கு பூங்கா, சுகாதார வசதிகள், நகர்ப்புற நல்வாழ்வு மையம், தினசரி சந்தை, வாரசந்தை கட்டிடம், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள், கோனேரிப்பட்டி ஏரி சீரமைப்பு, பழைய பேருந்து நிலையத்தில் ஈரடுக்கு வணிக வளாக திட்டம் என பல்வேறு திட்டங்கள் என கொண்டுவரப்பட்டுள்ளன. இந்நிலையில் பொதுமக்கள் நீண்ட நாள் கோரிக்கை, மக்கள் தொகை வளர்ச்சி, போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு 34 ஆண்டுகள் பழமையான பேருந்து நிலையம் மாற்றம் செய்ய நகர்மன்றத்தால் முடிவு செய்யப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கான முன்மொழிவுகள் அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதுவரை அரசிடம் இருந்து எந்த பதிலும் வரவில்லை. இதில் தமிழக அரசும் நகராட்சி இயக்குநரகமும் தான் எந்த இடத்தில் பேருந்து நிலையம் அமைக்கப்படும் என்பதை ஆய்வு செய்து முடிவு செய்யும். இதுவரை அரசிடம் இருந்து இது தொடர்பாக எந்த தகவலும் பதிலும் இல்லை. இந்நிலையில் போராட்டம் என்பது தேவையற்றது. ஆதாரங்களை வெளியிடவில்லை எனில் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் இந்த பிரச்சனையில் அரசின் மீதும் நகர்மன்ற தலைவர், நகர்மன்ற உறுப்பினர்கள் மீதும் எதிர்க்கட்சியினர் சிலர் பொதுமக்களிடமும் ஊடகங்களிலும் தவறான தகவல் பரப்பி வருகின்றனர். மேலும் தேவையற்ற கடையடைப்பு போன்ற போராட்டங்களில் ஈடுபடுகின்றனர். அதிமுக ஆட்சியில் செயல்படுத்திய திட்டங்களை அவர்களால் சொல்ல முடியுமா? தற்போதைய ஆட்சியில் 28 மாதத்தில் நகர்மன்றத்தால் எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. எதிலும் குற்றம் சாட்ட முடியாத நிலையில் பொதுமக்களிடம் கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இதுபோன்ற தவறான தகவல் பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். சிலர் நகர்மன்ற தலைவரும் உறுப்பினர்களும் சுய லாப நோக்கில் நிலம் பெற்றுக்கொண்டு பேருந்து நிலையம் மாற்றம் செய்யப்படுவதாக ஊடகங்களில் முற்றிலும் தவறான தகவல்களை கூறியுள்ளனர். ஊடகங்களில் எதிர்க்கட்சியை சேர்ந்த சிலர் தெரிவித்தபடி 15 நாட்களில் தங்களிடம் உள்ள ஆதாரத்தை வெளியிட வேண்டும், இல்லையெனில் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் Rasipuram திமுக நகர்மன்ற தலைவர் தெரிவித்துள்ளார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.